வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. இந்த வீடியோ யாருக்காக அப்படின்னா only for paid batch students. நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் சார் அதை யூடியூப்ல போடுறீங்கன்னா, நான் தனித்தனியாக ஒருத்தர் பேச முடியல, அதனால யூடியூப்ல போடுறேன். மற்றவங்க பார்க்கக்கூடாதான்னு கேட்டீங்கன்னா பாருங்க, பார்க்காம போங்க, அது உங்களுக்கு விருப்பம். பட் இந்த வீடியோ முழுக்க முழுக்க பெய்டு ஸ்டூடெண்ட்டுக்காக மட்டும்தான். ஏன் அப்படின்னா அவங்க இன்னுமே நம்ம கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிட்டோம், எப்படி படிக்கலாம், எங்கேருந்து ஆரம்பிக்கலாம், எதுல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு இன்னுமே ஒரு டைலமால ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. தேர்வில் வெற்றி பெற 3 கட்டளைகள். ஏன்னா மற்றவங்க நம்ம கட்டளை இட முடியாது, நம்மகிட்ட படிக்கிறவங்க நம்ம கட்டளை இடலாம், அதுதான் ரீசன், வேற ஒன்றும் கிடையாது. நீங்க TNPSC group 1, group 2, group 4 அல்லது எஸ்எஸ்சி, ரயில்வே, எஸ்ஐ, போலீஸ்னு எந்த எக்ஸாமுக்கு நீங்க நம்மள்ட்ட கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருந்தாலும் அவங்க எப்படி படிக்கணுன்ற வீடியோ தான் இது. ஸோ அதனால கண்டிப்பா திரும்பவும் சொல்றேன், மற்றவங்க பாருங்க, பார்க்காம போங்க. ஏன்னா அது முழுக்க நான் இதுக்கு ஃபோக்கஸ் பண்றது பெய்டு ஸ்டூடெண்ட்டுக்கு தான். ஏன்னா அவங்க பே பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ. தயவு செஞ்சு நான் சொல்ற விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. இதுதான் அந்த 3 விஷயம், முக்கியமான 3 பாயிண்ட் இதுதான். நீங்க நம்ம பெய்டு கோர்ஸ் ஸ்டூடெண்டா ஃபர்ஸ்ட் விஷயம் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுங்க. நான் என்ன ஆர்டர்ல படிக்கணும்னு அடுத்தது சொல்றேன். ஃபர்ஸ்ட் கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுங்க. நம்மளுக்கு full and full GS course. நம்ம வீடியோ கோர்ஸை கம்ப்ளீட்டா நீங்க பார்த்து புரிஞ்சுக்கணும். எந்த டவுட் இருந்தாலும் 8870302702 அப்படிங்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். ஏன்னா கால் பண்ணீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறீங்க, பேச முடியல, அதனால நீங்க மெசேஜ் பண்ணுங்க, கண்டிப்பா ரிப்ளை பண்றேன். நைட்டு 12 மணிக்கு டவுட் வந்தாலும் மெசேஜ் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்றேன். நம்ம இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram group link இருக்குது, அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லா இன்ஃபர்மேஷனும் அதில் கொடுத்துட்டு இருப்போம், ஜென்ரிக்கா ஜென்ரல் இன்ஃபர்மேஷன்லாம் அதில் வந்துட்டு இருக்கும். ரெண்டாவது மேக்ஸ் அண்ட் ரீசனிங் நாம எடுக்கல. ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை படிச்சுக்கோங்க. டிஎன்பிசியா இருந்தாலும் சரி, எஸ்எஸ்சி, ரயில்வேக்கு, எஸ்ஐ, போலீஸ் எந்த எக்ஸாம் படிச்சிருந்தாலும், நீங்க வேற யார்ட்டாவது ஜாயின் பண்ணி படிச்சாலும் சரி, இல்ல நானா ஸ்கூல் புக்ஸை வச்சு கூகுள் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் பார்த்து படிக்கிறேன்னா படிங்க, சந்தோஷம். டிஎன்பிஎஸ்சி படிச்சீங்கன்னா 2024 கொஸ்டினை பார்த்துருங்க. எந்த கொஸ்டின் பேப்பரா இருந்தாலும், டிஎன்பிஎஸ்சி நடத்தின எந்த கொஸ்டின் பேப்பரா இருந்தாலும் பார்த்துருங்க. அது பேஸ் பண்ணி தான் கொஸ்டின்ஸ் வரும், அதனால அதை பார்த்துக்கோங்க. இப்போ நடந்தது இல்லையா group 2A mains reasoning questions ஒரு 40 கொஸ்டின்ஸ், அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அந்த டாபிக் என்னென்ன டாபிக்ல கொஸ்டின் கேட்டிருக்கான் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, இது கவர் ஆகிடும். மூணாவது டெய்லி கரண்ட் அஃபேர்ஸை படிங்க. நான் இதுக்கு முன்னாடியே படிக்கல சார், இப்போதான் சார் ஸ்டார்ட் பண்ண போறேன், கவலையை விடுங்க. இன்னையில இருந்து தினமணி, தி இந்து தமிழ்ல படிக்கிறவங்க, இங்கிலீஷ்ல படிக்கிறவங்க ஹிந்து அல்லது இந்தியன் எக்ஸ்பிரஸ் நீங்க படிக்கலாம். முடிஞ்சு போனது எப்படி சார் படிக்கிறது, எவ்வளவு நாள் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறதுனா 1 இயர் படிக்கணும். கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி படிக்கலாம்? இந்த மந்த்லி மேகசின் மூலமாக படிக்கலாம். குருஷேத்ரா இது வந்து கட்டாயம் இல்லை, மெயின்ஸ் படிக்கிறவங்களுக்கு கட்டாயம், தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இது இங்கிலீஷ்ல மட்டும்தான் இருக்கும். இதை எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்ற வீடியோ நான் போடுறேன்.
யோஜனா அல்லது தமிழ்ல திட்டம், இதுவும் அப்படிதான் மந்த்லி மேகசின்னு. இந்த மேகசின் எல்லாமே எங்க கிடைக்கும் அப்படின்னா பெரிய புக் சென்டர்ல, புக் ஷாப்ல கிடைக்கும். இதை வாங்கி நீங்க படிக்கணும் கரண்ட் அஃபேர்ஸுக்கு. உங்களால் முடிஞ்சதுன்னா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கி படிக்கலாம், இல்லை பெரிய பெரிய புக் சென்டர்ல வாங்கிக்கலாம், இல்லை சென்னைக்கு நேராக போனீங்கன்னா அந்த ஆஃபீஸுக்கே போய் வாங்கிக்கலாம். எப்படி வாங்குறதுன்னு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ இந்த திட்டம் அப்படிங்கிறது என்னன்னா, பேர்லேயே திட்டம்னு கொடுத்துட்டான். இந்திய அரசாங்கம் தொடர்பான எல்லா விஷயமும் அதில் வந்துடும். தமிழ் அரசு, அதுவும் தமிழ்ல இருக்குது, இங்கிலீஷ்ல இருக்குது. இது தமிழ்நாடு கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ் எல்லாம் இதுல வந்துடும். இதை தாண்டி நியூ இந்தியா சமாச்சார் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது ஃப்ரீ. அதாவது நியூ இந்தியா சமாச்சார்ன்றது மத்திய அரசாங்கத்தோட திட்டங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு பேப்பர், ஒரு நியூ இது மந்த்லி மேகசின் தான். ஆனால் 2 வாட்டி ஒரு மாசத்துக்கு. இதை நீங்க ஃப்ரீயாவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் இதுவும் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இருந்தாலும் தமிழரசு, நியூ இந்தியா சமாச்சார் இந்த 2 லிங்க்கும் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம். நீங்க அந்த வெப்சைட்ல போயும் நீங்க ஜாயின், அதாவது பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா மாசம் மாசம் உங்க வீட்டுக்கே வந்துடும். நியூ இந்தியா சமாச்சார் ஃப்ரீயாவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷ்லயும் இருக்குது. இந்த ப்ராசஸை மட்டும் நீங்க கரெக்டாக பண்ணுங்க, வேற எதையும் பண்ண தேவையில்லை. இந்த 3 மட்டும் கரெக்டாக பண்ணீங்கன்னா குரூப் 1 அசால்ட்டா அடிக்கலாம். குரூப் 2 குரூப் 4ல ஜிகே மேக்ஸ்ல 100 கேள்வி கேட்கறான்னா 80 கேள்வி மினிமமா கரெக்டா போடலாம். இதை மட்டும் பண்ணீங்கனாலே போதும். இதை தாண்டி சார் நான் ஸ்கூல் புக்ஸ் படிக்கலாமா? படிங்க. ஸ்கூல் புக்ஸ் மட்டும் படிக்கலாமா? தப்பு. ஸ்கூல் புக்ஸ் பேஸ், அதை தாண்டி குரூப் 1 குரூப் 2லாம் படிக்கிறீங்கன்னா நிறைய வெளியில இருந்து சோர்ஸாக படிச்சுதான் ஆகணும். நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறோம். ஜாகிரபிக்கு மஜித் ஹுசைனு, லக்ஷ்மிகாந்த் பாலிட்டிக்கு, ஸ்பெக்ட்ரம் ஐஎன்எம்க்கு, தமிழ்ல படிக்கிறவங்களுக்கு வெங்கடேசன் சாரோட இந்திய தேசிய இயக்கம், இந்திய விடுதலை வரலாறு, யூனிட் நம்பர் 8க்கு இந்திய தமிழ்நாட்டினுடைய தற்கால வரலாறு, அதே போல வளர்ச்சி நிர்வாகத்துக்கும் அவர் தனியாக புக்கு போட்டிருக்கிறாரு. நான் இங்கிலீஷ்ல படிக்க போறேன் சார் அப்படின்னு சொன்னா இங்கிலீஷ்ல பெருசா யூனிட் 8 9க்கு நான் ரெக்கமெண்ட் பண்றது யாருக்கும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நல்ல சோர்ஸ் நான் யாரையும் சொல்றது இல்லை, எனக்கு தெரியல, நான் படிச்சாதான் சொல்ல முடியும். ஹிஸ்டரி படிக்கிறீங்க, RS Sharma book படிக்கலாம், இல்ல பூனம் தலால் தகியா புக்கு படிக்கலாம். தமிழ்ல படிக்கிறவங்க வெங்கடேசன் சார் புக்கு படிக்கலாம். தனியா ஒரு வீடியோ போட்டிருக்கோம் என்னென்ன புக்கு படிக்கணும்னு, பொதுவா வரவங்களுக்காக சொல்றேன். நீங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். சர்ச் பண்ணி பாருங்க, இதே சேனல்ல இருக்குது. ஸோ பெய்டுல வரவங்க நீங்க திரும்ப போய் ஸ்கூல் புக் படிக்கலாமா சார்? திரும்பவும் நான் எந்த புக் சார் படிக்கலாம்? இந்த புக் நான் முதல்ல படிக்கலாமா? சிலபஸ்ல இது இருக்கா இல்லையா? சிலபஸ்ல இல்லாத நடத்திருக்கீங்களா, நான் படிக்கலாமா வேண்டாமா? எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது. நீங்க எதுவுமே குழம்பக்கூடாதுன்னா நான் உயிரை கொடுத்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறேன். நீங்க திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்து நாம அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமா அது வேணாம். நான் அதுக்காக தான் சொன்னேன், இது ஒன்லி ஃபார் பெய்டு ஸ்டூடெண்ட்டுக்குன்னு சொல்லிட்டு. இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுங்க, மேக்ஸ் ரீசனிங்கை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் மந்த்லி magazine படிங்க. நீங்க குரூப் 1 பாஸ் பண்ணலன்னா ஏன் பாஸ் பண்ணலன்னு கேள்வி கேளுங்க.
ஏன் பாஸ் பண்ணணும்னு நீங்க கேள்வி கேளுங்க. நீங்க மற்றவங்க யாரும் இப்படி சொல்ல மாட்டாங்க, நீங்க கேள்வியும் கேட்க மாட்டீங்க, கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டான். ஆனா நான் அப்படி கிடையாது. நீங்க இதை ஃபாலோ பண்ணிட்டு நடக்கலாம் ஏன் நடக்கலன்னு கேளுங்க. குரூப் 2 குரூப் 4ல ஜிஎஸ்ல மேக்ஸ்ல இதுல ஃபுல் மார்க் உங்களால வாங்க முடியல, மேக்சிமம் அடிச்சிடலாம், முடியலன்னா ஏன் முடியல, உங்களை நம்பி தான் படிச்சேன் அப்படின்னு கேளுங்க. ஸோ that paid student இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதுமானது. இப்போ இதுவே நான் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன் சார், எந்த ஆர்டர்ல படிக்கிறது? குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 எந்த எக்ஸாம் படிச்சாலும் இல்லை டெக்னிக்கல் சர்வீஸ் படிச்சாலும் எந்த ஆர்டர்ல படிக்கணும்னா இந்த ஆர்டர்ல தான் படிக்கணும். ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன், அடுத்தது இந்தியன் எக்கானமி யூனிட் 9, அடுத்தது யூனிட் 8, அப்புறம் ஐஎன்எம், அப்புறம் ஹிஸ்டரி, அப்புறம் ஜியாகிரபி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, கடைசியா பயாலஜி. நான் ஏன் அடிச்சிருக்கேன்னா நான் நடத்தல பெய்டில், அதனால அடிச்சு வச்சிருக்கேன். நான் இதெல்லாம் நடத்துறேன், அதனால சொல்லியிருக்கேன். இப்போதைக்கு பெய்டு கோர்ஸ்ல பாத்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன் முடிஞ்சிருச்சு, இந்திய அரசியலமைப்பு முடிஞ்சிருச்சு. யூனிட் 8 அண்ட் 9 வந்து இப்போ ஆன்கோயிங் சப்ஜெக்ட் இப்போ போயிட்டு இருக்குது. ஜியாகிரபி முடிச்சிட்டோம், பிசிக்ஸ் முடிச்சிட்டோம், எக்கனாமிக்ஸை முடிச்சிட்டோம், கான்ஸ்டியூஷன் எக்கனாமிக்ஸ் முடிச்சிட்டோம். இப்போ இது ரெண்டும் போயிட்டு இருக்குது. இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அடுத்தது தான் நான் இதை எடுத்துக்கு வருவேன். நீங்க ஆர்வமா கேட்குறீங்க புரியுது, பட் இருந்தாலுமே ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் நம்ம நடத்திட்டு இருக்கோம். இதை விட்டுட்டு உடனே அடுத்தது தாவ முடியாது, சரிங்களா? அதனால யூனிட் 9 8 நான் கம்ப்ளீட் பண்ணிட்டு அதன் பிறகுதான் ஐஎன்எம் எடுக்க போறேன், அப்புறம் தான் ஹிஸ்டரி எடுப்பேன். ஏன்னா இதுல ரெண்டுத்துல அதிகமான கேள்வி இதுல தான் வரும். ஈஸியா மார்க் ஸ்கோர் பண்ணலாம். இதுல மார்க் ஸ்கோர் பண்றது கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் டஃப்பான கொஸ்டின்ஸ் வரும். நாம எவ்வளவுதான் படிச்சிருப்பாலும் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், சிந்துவெளி நாகரிகத்துல நம்ம என்ன நோட்ஸ் கொடுத்தாலுமே அதை தாண்டி ஒரு கொஸ்டின் கேட்கறான் எப்பவுமே. அதே போல குப்தர்கள் ஈஸியா கேட்கிறான், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், அது சம்பந்தமா ஏதாவது ஒரு நம்ம எவ்வளவுதான் நோட்ஸ் கொடுத்தாலும் பக்காவா நடத்தினாலுமே எப்பயாவது ஒரு டைம் குரூப் 1 மாதிரி எக்ஸாம்ல ரொம்ப ரொம்ப டஃபா கேட்டுறான். அப்போ நாம நிறைய படிக்க வேண்டியிருக்குது. அதுல கேட்கக்கூடிய கேள்விகள் இது ரெண்டும் சேர்த்து குரூப் 1ல 25ன்னு சொல்லிட்டான்ப்பா, 25. ஆனா அதுல ஐஎன்எம்ல 10 15 கேட்பான், ஹிஸ்டரியில 10 தான் கேட்பான். கேள்வி கம்மி, கேள்வி கடினமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாம நடத்துனது 1-2 கேள்விகள் மொத்தம் கிடையாது. 10 கேள்வினா நம்ம நடத்துறது 7 வந்துடும். 3 கேள்வி வராம போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது குரூப் 1ல சொல்றோம் நான். அப்போ இந்த ஆர்டர்ல படிங்க, இப்படி படிங்க. அதனாலதான் நானே ப்ரியாரிட்டைஸ் பண்ணி அதை இப்படி கொடுத்துருக்குறேன். இந்த ஆர்டர்ல படிச்சுக்கோங்க. இன்னைக்கு இதுவே குரூப் 2க்கு படிக்கிறேன், குரூப் 4க்கு படிக்கிறேன்னா 90% நம்ம நடத்துறதுதான் வரும். அதில் மாற்றமே கிடையாது. நீங்க பயப்படவே தேவையில்லை, நம்பிக்கையோட போகலாம். ஸோ இதுதான் இந்த ஆர்டர். இந்த ஆர்டர் தான் நீங்க படிக்கணும். பெய்டு ஸ்டூடெண்ட் நம்ம கிட்ட ஜாயின் பண்ணிருக்கவங்க.
இதுவே நான் எஸ்ஐ படிக்கிறேன், SI course PC course join பண்ணியிருக்கேன் சார். எஸ்எஸ்சியில் MTS, CHSL, CGL, GD constable join பண்ணியிருக்கிறேன். ரயில்வேல NTPC, JE, RPF, SI, PC join பண்ணியிருக்கிறேன், இல்லை பண்ண போறேன் அப்படின்னா இது இந்த ஆர்டர் சப்ஜெக்ட்லாம் உங்களோட விருப்பம் தான். ஏன்னா இதில் வந்து இவ்வளோ தான் கேட்கணும், இது ஈஸியாக இருக்கும் டஃப்பாக இருக்கும்லாம் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, லிமிட் கிடையாது. அதனால நீங்கள் படிச்சுக்கோங்க, உங்களுடைய விருப்பம் தான். சப்ஜெக்டை என்ன ஆர்டரில் வேணால் நீங்கள் படிச்சுக்கலாம். கூட சேர்த்து நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் டெய்லி படிக்கணும், ஸ்ட்ராட்டஜிக்கே படிக்கணும். இங்கே வந்து நம்ம எஸ்எஸ்சி ரயில்வேக்கு போய் நீங்கள் திட்டம் அந்த மேகசின்ஸ் எல்லாம் படிக்கணும்னு கட்டாயம் இல்லை, படித்தா நல்லது. Tamilarasu படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால தான் ஜென்ரலாக உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லிட்டேன், ஸ்ட்ராட்டஜிக்கேன்னு சொல்லியாச்சு. இதை தாண்டி உங்களுக்கு இதில் எஸ்எஸ்சியில் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல இங்கிலீஷ் இருக்குது, அதை நீங்கள் தான் படிக்கணும். மற்றது எஸ்எஸ்சி ரயில்வே ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு ஆப்டிடியூடு, ஆப்டி அண்டு ரீசனிங் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் நம்மளுடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் பார்த்து RS Agarwal book வச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். நிறைய சோர்ஸ் யூடியூப்லேயே இருக்குது. மேக்ஸ் ரீசனிங்கை பொறுத்தவரை நீங்கள் ப்ராக்டிஸ் தான் பண்ணணும். ஆனால் ஜிகே அப்படி கிடையாது. கான்செப்டாக நீங்கள் என்ன பண்ணணும், புரிஞ்சு படிக்கணும். அதுக்கு ஒரே ஒரு சோர்ஸ்னு கிடையாது. ஆனால் அதுவே இப்போ டைம் அண்ட் ஒர்க்னு ஒரு டாபிக் இருக்குது. டைம் அண்ட் ஒர்க்கில் ஒரு கொஸ்டின் கேட்டே தருவோம். மொத்தம் 7 டைப் 8 டைப் இருக்குது. அந்த 7 டைப் ப்ராக்டிஸ் பண்ணால் முடிஞ்சு போச்சு. ஸோ RS Agarwal book அல்லது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸு இந்த கூகுளில் சர்ச் பண்ணி யூடியூப் வீடியோஸ் பார்த்து நீங்களே தாராளமாக கற்றுக்கலாம். தானாக படிக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை ஒரு இடத்துல ஜாயின் பண்ணி படிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக படிக்கலாம், உங்கள் விருப்பம் தான் இது. இதை தாண்டி நம்ம கிட்ட பெய்டு கோர்ஸை ஜாயின் பண்ணிருக்கிற ALP technician group D ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த ஆர்டர்ல படிக்கணும். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி முதல்ல படிக்கணும். அடுத்தது பயாலஜி, நம்ம பயாலஜி நடத்தல. அடுத்தது history, INM, constitution, geography, Indian economy, இந்த ஆர்டர்ல படிக்கணும். ஜிஎஸ் மட்டும் நான் சொல்றேன். அதை தாண்டி வழக்கமா நீங்க இதுக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் ஸ்ட்ராட்டஜிக்கே படிக்கணும், ஆப்டி அண்டு ரீசனிங் படிக்கணும். ஸோ இது நான் ஏன் சொல்லலை அப்படின்னா நான் நடத்தலை, அதனால நான் இதை சொல்லலை, அவ்வளோதான். ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியும், நம்ம ஜிஎஸ் மட்டும் தான் எடுக்கிறோம். நம்ம ஜாயின் பண்ணுறவங்களுக்கு யாருக்குமே புரியும், கரெக்டுங்களா? ஸோ இந்த ஆர்டர்ல படிங்க. கண்டிப்பா உங்களால இந்தந்த எக்ஸாம்ஸ்ல கட்டாயமாக அதிகபட்ச மதிப்பெண்ணை பெற முடியும். ஸோ வேற யாராவது நம்ம கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, டீட்டெயில்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அடுத்தது ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். டிஎன்பிஎஸ்சி எல்லா எக்ஸாமுக்கும், எஸ்எஸ்சி, ரயில்வே, எஸ்ஐ, போலீஸ் மற்ற போட்டித் தேர்வுகளுக்கும் இந்த ஜிஎஸ் கோர்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வெறும் ஜிஎஸ் மட்டும் தான் எடுக்கிறோம், தமிழ் எடுக்கிறது கிடையாது, மேக்ஸ் எடுக்க மாட்டோம், இங்கிலீஷ் எடுக்கிறது கிடையாது, பயாலஜி எடுக்கல. இந்த ஜிஎஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி A to Z content இருக்கும். ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணி நடத்திருப்போம். புதுசாக வரவங்களுக்கும் ஏற்கனவே படிச்சிருக்கவங்களுக்கும் இருக்கவங்களுக்கும் நம்ம கோர்ஸ்ல ஜாயின் பண்ணவங்க பாதிக்கு மேல கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான். கிட்டத்தட்ட ஒரு 6க்கும் மேல எஸ்ஐ ஜாயின் பண்ணிருக்கிறாங்க, 10க்கும் மேல விஓஓ ஜாயின் பண்ணிருக்கிறாங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு முனிசிபல் கமிஷனரும் ஒரு டெப்டி தாசில்தார் ரெண்டு பேரும் நம்மகிட்ட கோர்ஸ்ல இருக்கிறாங்க, படிச்சிட்டு இருக்கிறாங்க. குரூப் 1 கோர்ஸ் படிச்சிட்டு இருக்காங்க. இதை தாண்டி குரூப் 4 லெவல்ல group 2 non interview, interview post, cooperative society senior inspectors, அதே போல ஹேண்ட்லூம்ல இன்ஸ்பெக்டரா இருக்கிறவங்க, டைரி டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்ல குரூப் 2 எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவும் நம்மகிட்ட படிச்சுட்டு இருக்காங்க குரூப் 1க்கு.
ஸோ இந்த ஸ்டாண்டர்ட்ல நம்மளோட ஸ்டாண்டர்ட் குரூப் 1 தான். நீங்க என்ன கோர்ஸை ஜாயின் பண்ணாலும் குரூப் 1 ஸ்டாண்டர்ட் தான் நம்ம கிளாஸ் எடுக்க போறோம், அதுல மாற்றம் இல்லை. இந்த சப்ஜெக்ட் தான் எடுக்க போறோம். தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல பைலிங்குலா இருக்கும். யூனிட் 8, 9 மட்டும் இப்போதைக்கு தமிழ்ல தான் நான் நடத்துறேன். ஏன்னா தமிழ்ல தான் சோர்ஸ் அதிகமா இருக்குது. இந்த யூனிட் 8, 9 முடிச்சுட்டு நான் அதை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி PDF upload பண்ணிடுறேன். இப்போதைக்கு தமிழை நடத்துறேன். ஸோ தமிழ்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸ் தான், லைவ் கிடையாது. நான் ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணிடுவேன். நீங்க எப்போ ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்போ படிச்சுக்கலாம், பார்த்துக்கலாம். வீடியோ அண்ட் PDF நம்மளுடைய மொபைல் ஆப்புக்குள்ளார மட்டும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியாது, பிரிண்ட் எடுக்க முடியாது, யாருக்கும் ஷேர் பண்ண முடியாது. உங்க ஃபோன்ல இருக்கும், உங்க லேப்டாப்ல இருக்கும். ஃபோன்ல பார்த்துக்கலாம். அதாவது ஆண்ட்ராய்டு ஃபோனு, ஐஃபோனு, அதே போல லேப்டாப்ல, வெப்ல, அதாவது சிஸ்டம்ல பார்த்துக்கிறதுக்கும் லிங்க் இருக்கு. எல்லா லிங்க்குமே இந்த வீடியோக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்குறோம். Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்ல தான் இருக்கு. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 8870302702 அப்படிங்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நான் உங்களை எப்படி ஜாயின் பண்றதுன்றத சொல்றேன். மொபைல் ஆப்பை முதல்ல டவுன்லோட் பண்ணிக்கோங்க. தென் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. Phone number, email ID, name அதெல்லாம் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்றத இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணினா சொல்றேன். மெசேஜ் பண்ணுங்க. திரும்பவும் சொல்றேன், நீங்க சப்போஸ் கால் பண்ணீங்கன்னா தொடர்ச்சியாக என்னால பேச முடியல. நான் பேசிட்டு இருக்கிறேன், நோட்ஸ் எடுக்கிறேன், கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறேன். இந்த மொத்த வேலையும் செய்யறது நான் ஒரு ஆள் மட்டும்தான். நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்றது, அதை தமிழ் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்றது, அலைன் பண்றது, கிளாஸ் எடுக்கிறது, வீடியோ ரெக்கார்ட் பண்றது, அதை அப்லோட் பண்றது, யூடியூப் வீடியோ எடுக்கிறது எல்லாமே நான் ஒரு ஆள் தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். அதனால காலங்கள் மிக குறைவாக இருக்குது. அதை நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ இதுக்கான ஃபீஸ் கடைசியா 1.25 வருஷம் validity, 2999, 3000 fees. Old student 3 course join பண்ணியிருந்தீங்கன்னா மினிமமா போன வாட்டி அவங்களுக்கு பாதி ஃபீஸ் பே பண்ணா போதும். மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகளும் பாதி ஃபீஸ் பே பண்ணா போதும். இது பிப்ரவரி 27 வரைக்கும் இந்த ஆஃபரை எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கிறேன். நிறைய பேரால லாஸ்ட் டைம்ல நம்ம கோர்ஸ்ல ஜாயின் பண்ண முடியல, சர்வர் பிஸி ஆயிடுச்சு, பேமெண்ட் பண்ண முடியல. சில பேர் கொஞ்சம் டைம் கால அவகாசம் கேட்டிருந்தீங்க. எல்லாருக்கும் சேர்த்து ஒன் லாஸ்ட் டைம் இதோட இந்த ஆஃபர் முடியுது. பிப்ரவரி 27 மகா சிவராத்திரியோட இந்த ஆஃபர் முடியுது. நம்ம ஏற்கனவே தைப்பூசம் வரைக்கும் கொடுத்துருந்தோம். ஸோ அடுத்தது மகா சிவராத்திரியோட இந்த ஆஃபர் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கிறோம். தயவு செஞ்சு யாருமே இதுல வந்து எந்த ஒரு கன்செஷனும் கேட்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு நீங்க எப்படி ஒரு கஷ்டப்படுறீங்களோ, ஃபீல் பண்றீங்களோ, அதே போலதான் நானும் எல்லா வேலையும் செய்ய எனக்கும் இருக்குது. நானும் மனிதன் தான், எனக்கும் உணர்ச்சிகள் இருக்குது, எனக்கும் பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதை நான் ஒரு நாளும் வெளியில பொது வெளியில சொல்லி அதை நான் ஆதாயம் தேடியது கிடையாது, தேட போறதும் கிடையாது. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை அதை விட அதிகமாகவே எனக்கு இருக்குது. இருந்தாலும் எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ரொஃபஷன். அதை நான் கரெக்டாக செய்யணும், நேர்மையாக செய்யணும், தர்மமாக செய்யணும்னு நினைக்கிறேன். அப்படி செஞ்சுட்டு இருக்கிறேன். நான் கொடுக்குற உழைப்புக்கு இந்த ஃபீஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. இதோட 10 மடங்கு நான் உழைச்சிருக்கிறேன் இந்த கோர்ஸுக்காக. அதுக்கான ஃபீஸ் தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். எதுக்காக நான் இவ்வளோ டீட்டெயிலாக இதை சொல்றேன்னா, நிறைய பேர் வந்து அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் சொல்றீங்க, கேட்குற ரைட்டு. நான் அது கேட்டு என்னால் என்ன பண்ண முடியும்? என்னால் எதுவுமே பண்ண முடியல. உங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியும். மற்றபடி என்னால் வேற எந்த சப்போர்ட்டும் என்னால் இப்போதைக்கு பண்ண முடியாது. ஏன்னா எனக்கே ஒரு 1000 பேர் ஆறுதல் சொல்ற நிலைமை தான் நான் இருக்கிறேன். நீங்க இதுலயும் சொல்லிட்டு நீங்க ஃபீஸ் கன்செஷன் ஒருத்தரும் கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. என்னால் அது ரொம்ப ஃபீல் பண்றேன் நான். நீங்க சொல்லிட்டீங்கன்னா எனக்கு ஏற்கனவே இருக்க கஷ்டத்தோட உங்க கஷ்டத்தை சேர்த்து நான் ஃபீல் பண்றேன். ஸோ அது எனக்கு ரொம்ப நெருடலா இருக்குது. அதனால ஒரு ரெக்வஸ்டா சொல்றேன், நான் யாரையும் வலுக்கட்டாயப்படுத்தலை, யாரையும் கோர்ஸ்ல சேர சொல்லி நான் யாரையுமே கம்பல் பண்ணலை. விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணி படிங்கன்னு தான் சொல்றேன். யாருக்குமே நாம கம்பல்சரி படிச்சுதான் ஆகணும். இது வரைக்கும் நான் ஒரு 1000 பேர்கிட்ட பேசியிருக்கிறேன், 100 பேர் தான் கோர்ஸை ஜாயின் பண்ணிருக்கிறாங்க. நான் இது வரைக்கும் 1000 பேர்கிட்ட பேசியிருக்கிறேன். ஆனா எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசியிருக்கிறேன். ஒருத்தர் கோர்ஸ் ஜாயின் பண்ணுவாரு, நல்லா பேசணும், ஜாயின் பண்ண மாட்டாரு, கொஞ்சமா பேசணும் கிடையாது. நான் இன்னும் கேட்டா கோர்ஸ் ஜாயின் பண்றவங்கள்ட்ட 1 நிமிஷம் 2 நிமிஷம் தான் பேசியிருக்கிறேன். கோர்ஸ் இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதவங்கள்ட்ட தான் அரை மணி நேரம் 1 மணி நேரம்லாம் டைம் எடுத்துக்கிறீங்க. அது என்னோட டைம் வேஸ்ட் ஆகுது, உங்களோட டைம் வேஸ்ட் ஆகுது. அதனால ப்ரொடக்டிவிட்டி அது நமக்கு ரொம்ப குறையுது. அதனால தயவு செஞ்சு யாரும் இதை பத்தி பேச வேண்டாம். நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்னோட ஃபீலிங்ஸை. தேவைப்படுறவங்க மட்டும் இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணுங்க, இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. மற்றவங்க தாராளமாக நீங்களே படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 1 இயர் ஃபீஸு 3500, இண்டிவிஜுவல் 799 அப்படின்னு மாறிடும் பிப்ரவரி 28ல இருந்து. அதுக்கப்புறம் யாருக்கும் எந்த கன்செஷனும் கிடையாது. அதான் எந்த கன்செஷனே கிடையாது. ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கு, பிடபிள்யூடி, டெஸ்டிடியூட் விடோஸு, மற்ற யாருக்குமே எந்த கன்செஷனும் இருக்காது. நான் ஏற்கனவே 4000 ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன், அதையும் 3500 குறைச்சிட்டேன். இது 899 இருந்தது, அதை 799 குறைச்சிட்றேன் பிப்ரவரி 28ல இருந்து. ஸோ தேவைப்படுறவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க ஜாயின் பண்ணுங்க. என்ன நடத்துகிறோம், அதுக்கு டெமோ வீடியோ கொடுத்துருக்குறோம், இதே சேனல் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. நடத்துனது எக்ஸாமுக்கு வருதா? வருது. அதுல ப்ரூஃப் வீடியோவும் போட்டிருக்கிறோம், இதே சேனல் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இதுல ஜாயின் பண்ணால் போதும். மற்றவங்களை யாரையும் நான் வலுக்கட்டாயமே படுத்தலை. நல்லா படிங்க. பெய்டு ஸ்டூடெண்ட்டை திரும்பவும் சொல்றேன், நான் சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா பாஸ் பண்றீங்க. நீங்க படிக்கும்போது என்ன டவுட் ஏற்பட்டாலும் வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். கடினமா உழைங்க. நான் பெய்டு ஸ்டூடெண்ட்கிட்ட சொல்ல வர விஷயம் என்னன்னா, என்னுடைய ஒட்டுமொத்த எனர்ஜியும் நான் கொடுத்துருக்குறேன், அதையே நீங்களும் கொடுங்க. அப்படி கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பா நம்மளுடைய அந்த பாயிண்ட் மீட் பண்ணும், அதாவது ரிசல்ட் எக்ஸாம்ல சக்சஸ் பண்ணுவோம். நீங்க பாஸ் பண்ணணும், அதுதான் என்னுடைய நோக்கம். ஏன் அப்படின்னா, இந்த பெரிய பெரிய இன்ஸ்டியூட்ல அல்ல பெரிய நகரத்துக்கு சென்று படிக்க முடியாத சூழ்நிலையில இருக்கக்கூடிய நபர்கள், லட்சக்கணக்கில் பணம் கட்ட முடியல, ஆயிரக்கணக்கில் பணம் கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் நம்மகிட்ட படிக்கிறீங்க. நீங்க எல்லாம் பாஸ் பண்ணணும், அதுதான் என்னுடைய ஆசை. நீங்க பாஸ் பண்ணி வெளியில போய் சொன்னாதான் என்னுடைய உழைப்பு தெரியும். என்னுடைய மொத்த உழைப்பு உங்ககிட்ட தான் இருக்குது. அதை ரிசல்ட்டா மாத்துறது உங்க கையில தான் இருக்குது. அதுக்காக தொடர்ச்சியா உழைக்க நான் காத்துட்டு இருக்கிறேன், தயாரா இருக்கிறேன். நீங்க அதை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. நீங்க இந்த வாட்டி குரூப் 1 குரூப் 2ல அதிக நபர்கள் பாஸ் பண்ணி வெளியில சொல்லணும். எதுக்கு தெரியுமா? அடுத்த முறை நம்மள்ட்ட யாரும் கோர்ஸ் சேரத்துக்காக இல்லை, அப்படி கிடையாது. நீங்க பாஸ் பண்ணி சொன்னாதான் நாளைக்கு ஒரு பெரிய விஷயம் உடைபடும். எது உடையும்? பெரிய பெரிய சிட்டிக்கு போகணும், சென்னைக்கு போகணும், மதுரைக்கு போகணும், கோயம்புத்தூருக்கு போகணும், அது உடையும்.
1 லட்சம் கட்டணும், 2 லட்சம் கட்டணும். ப்ரிலிம்ஸுக்கு ஒருத்தவங்க 60,000 ரூபாய் கட்டியிருக்கிறாங்க. நம்ம கிட்ட கேட்டுட்டு நம்ம கிட்ட ஜாயின் பண்ணாம 60,000 கட்டி சேர்ந்து ஏமாந்து திரும்பவும் வந்து நம்ம கிட்ட சேர்ந்துருக்கிறாங்க. இப்போ அந்த நிலையெல்லாம் மாறணும். அதுதான் என்னுடைய நோக்கம். இந்த கோர்ஸ்ல உங்களால ஜாயின் பண்ண முடியலனாலும் நான் சொன்ன புத்தகங்களை வாங்கி படிங்க. அப்படியாவது நீங்க பாஸ் பண்ணுங்க. மாறணும், இந்த சூழ்நிலையை மாத்தணும். அதுக்கு தான் இவ்வளவு எஃபர்ட் போட்டிருக்கிறேன். அதனாலதான் மீண்டும் மீண்டும் நான் பெய்டு ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம ஸ்டூடெண்ட் நம்ம சேர்ந்து படிக்கிறவங்கள்ட்ட நான் வேண்டுகோளா வைக்கிறது என்னன்னா, கடினமா உழைங்க, என் உழைப்புக்கு இன்னும் வலு சேருங்க, நீங்களும் வெற்றி அடைங்க. அது மூலமா அந்த வெற்றியை எனக்கும் கொடுங்க, அந்த வெற்றியை மக்களுக்கும் பரப்புங்க, புதிய நம்பிக்கையை மக்கள்கிட்ட ஏற்படுத்துங்க. அதுதான் நீங்க இந்த கோர்ஸுக்கு, எனக்கு கிடையாது, நான் எடுத்த கிளாஸுக்கு அதுக்கு செய்யக்கூடிய ஒரு நன்றி கடனாக இருக்கும் என்று விரும்புகிறேன். கடினமா உழைங்க, கட்டாயமா வெல்வோம், நாம் வெல்வோம். நன்றி, வணக்கம்.